விக்ரமன் பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள், அதாவது முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி ரெண்டு நிமிடத்திற்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சூழ்நிலையில் கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக கன்னி ராசி மட் ராசி மட்டும் இல்லை, உங்களுடைய கன்னி லக்கணமாக இருந்தாலும் அதையும் பார்த்துக்குங்க. அல்லது வேறு லக்கணமாக இருந்தாலும் அந்த ராசிக்கு என்ன சொல்லிக்கணும் அதை நீங்கள் லக்கணமாக உங்கள் லக்கணத்தை ராசியை பாவிச்சு நீங்கள் அதை வந்து பலன்களை கேட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து உங்கள் லக்கண ராசி ரெண்டினோட பலனும் வந்து ஒரு புரிதல் ஏற்படும். குறிப்பாக கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து அஞ்சாம் பார்வையாக ராசியையும் தைரியஸ்தானமான விருச்சிகத்தை, அதாவது மூன்றாம் இடத்தை ஏழாம் பார்வையாகவும், பூர்வ புண்ணிய புத்திர ஸ்தானமான மகரத்தை, அதாவது அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்க்கும் இந்த சூழல் சகல சௌபாக்கியங்களும் சித்திக்கும் என்பதை நம்ம உறுதியாக சொல்லிக்கலாம். உங்களோட ஜாதகம் இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கை கொடுத்து அப்படின்னா உண்மையிலேயே வந்து மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு நிலை உயர்வதற்கு, குறிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு குருபலன், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்தர் பாக்கியம், குறிப்பாக பெண்களின் மூலம் ஆதாயம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்ற துறையில் நல்ல உயர்வு, செல்வம், செல்வாக்கு, சமூகத்தில் வந்து நல்ல மதிப்பு, கௌரவம், அயல்நாட்டு வர்த்தகம், அயல்நாட்டு பிரயாணம், இப்படி எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. குறிப்பாக வந்து எண்ணம் நிறைவேறும்னு சொல்லலாம். எடுத்த காரியங்கள் வெற்றி, பிரயாணத்தினால் உங்களுக்கு ஆதாயம், அனுகூலங்கள், குடும்பத்தில் ரொம்ப நாள் நடக்காத காரியங்கள் ஒரு நடைபெறக்குண்டான ஒரு பாக்கியம், கணவன் மனைவி, குழந்தைகள், உறவுகள் மகிழ்ச்சி, சமூகத்தில் ஒரு அந்தஸ்து, இவ்வளவு நாட்களாக தடைபட்டிருந்த கடன் தொல்லைகள், கவலைகள் அகலும், பொருட்சேர்க்கை, புதிய பொருள் வாங்குவது, குறிப்பாக வீடு, நிலம், வாகனம், நகை, சுபகாரிய ஈடுபாடு, இப்படி பல வகையிலும் செல்வம், செல்வாக்கு, குறிப்பாக பிதுராஜித வகை வில்லங்கங்கள், விபரீதங்கள், ஒரு வியாபார மந்தம், ஒரு பூர்வீக சொத்தே இருக்கலாம், அது வந்து ஏதாவது வில்லங்கங்கள் இருக்கலாம், அது சரியாகலாம், அல்லது அந்த வகை சொத்துக்கள் விற்று நீங்கள் ஆதாயம் பெறலாம். இப்படி பல நன்மைகள் ஏற்படுங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த நன்றி கடனுக்காக ஆலங்குடி செந்தில் ஆண்டவர் அல்லது திருச்செந்தூர் முருகன் அல்லது உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்க சிவன் கோயில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு, பூஜை பொருட்கள் தானம், குழந்தைகளுக்கு அன்னதானம், பிராமணர்களுக்கு வஸ்திர தானம், இப்படி சில நன்றி கடன் ஆக பரிகாரம் செய்யுங்கள். மென்மேலும் வளர தட்சிணாமூர்த்தி குரு பகவான், குரு இல்லையேல் குவலயத்தில் ஒன்றுமில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு குரு பகவான் நிறைய ஆசீர்வாதங்களை வழங்குவார் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.